ஆன்மீகத்துல இருப்பவர்கள் குடும்பத்தை பற்றி கவலையில் இருந்து எப்படி நம்ம கடவுளே இருந்தானாக்கா நம்ம குடும்பத்தை விட்டுடுவோமோ அப்படின்ற ஒரு சிந்தனை
ஏன் உனக்கு அந்த சந்தேகம்? எவனாலையுமே முடியாதுமா அது. சில பேர் இப்பெல்லாம் என்ன நினச்சின்னு இருக்கிறாங்கன்னா, இந்த ஆன்மீகத்துக்குள்ளே போனால் அவருக்கு குடும்பத்தை விட்டுடுவார், காட்டுக்கு போடுவார், அவர் சாமியார் ஆயிடுவார் அப்படின்லாம் நினச்சின்னு இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்காத காரியம், இதெல்லாம் சும்மா கற்பனை. ஏன் சொல்கிறேன்னா, நீ வீட்டை விட்டு வெளியேறணும்னு உன் விதி இருந்துச்சுன்னு சொன்னால் ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயமே தேவை கிடையாது.
தேவை.
தானாகவே வீட்டை விட்டு ஓடிடுவ. அதனால ஆன்மீகம் அதுக்கு ஒரு தடையே கிடையாது. ஆன்மீகத்திலிருந்து இல்லறத்தில் இருந்துக்கினே துறவரத்தை நாடணும். அதுதான் ஒரு ஏதோ ஒரு பிறவியில உனக்கு அது முழுமை பெறும். நீ ஆன்மீகத்துல போன உடனே உன்னை ஞானி ஆக முடியாது. அதெல்லாம் ஒரு கற்பனையில ஒன்றா ஆகலாம், நிஜத்துல வர முடியாது. நான் இமயமலைக்கு போயிருந்தேன். அங்க நிறைய ஒரு ஐநூறு பேர் இருக்கிறாங்க. நான் நினச்சேன் இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆன்மீகத்துல போறாங்க போல இருக்குதுன்னு நினச்சேன். அப்புறம் கேட்டேன் நான் அங்கே சிலரை, இந்த மாதிரி இருக்கிறீங்களே ஆன்மீகத்தில் ஏதாவது பயணங்கள் உண்டா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் இங்கே ஒன்றும் கிடையாதுங்க, கடை வாங்கி துண்ணுட்டு பயந்துக்கு நீங்கள் ஓடியான்ட்டோம், குடும்பத்தை காப்பாற்ற முடியாத பயந்துக்கு நீங்கள் வந்துட்டோம், இங்கே வந்து டைரக்டர் செத்துட்டாரு, டைரக்ட் நடிகர் அவங்க அம்மா செத்து போயிட்டாங்க, அவங்களுக்கு பிறந்த நாளுன்னு சோறு வருது வண்டியில், நாங்கள் வாங்கி சாப்பிட்டு நிம்மதியாகிறோம்.
ஓ ஆமா, சாப்பிட்டு
டூரிஸ்ட் வராங்க, அவங்க அஞ்சு பத்து கூட செலவு வச்சுக்கிறோன்றோம்.
இப்படியும் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி தான் ஓடுவாங்களே தவிர இறைவனை தேடி எவனாலையும் ஓட முடியாது. அது வந்து சும்மா ஒரு கற்பனை கதை.
ஐயா, கடவுள் அருள் என்பது என்ன ஐயா?
சந்தோஷமா இருக்க வைக்கிறது, எந்த நேரத்திலும் துக்கம் இல்லாத இருக்கிறது, எப்பவுமே பேரொளியில நிற்கிறது கடவுளுடைய அருளுமா.
இறந்து போன பிறகு ஆன்மா வெளியே வந்து பிறகு அது கடவுளோட உறவாடுமா?
ஆடாது. உலகத்தோடு தான் ஒரு அடுத்த உடலை தேடிக்கினே இருக்கும். இப்போ நீ ஒரு வீட்டில் கொடுத்தோன்னே இருக்கிற, அந்த வீட்டுக்காரர் காலி பண்ண சொல்லிட்டாங்க, நாளை ரொம்ப நாளாக இருக்கிற அந்த வீட்டில் காலி பண்ண சொன்னேன்னா நீ என்ன பண்ணுவ?
வேற வீடு தான் பார்க்கணும்.
வேற வீடு பார்ப்பல. அதே தான் பண்ணிருக்குது ஆன்மா. இந்த உடல் என்ற ஊட்ட விட்ட உடனே வேற வீடு தேடிங்குது.
அப்போ க
கடவுளுக்கு இதுக்கு சம்பந்தமே. ஏன்னா அது இந்த உடலுக்குள்ள இருக்கும்போது கடவுளை தேடி இருந்தது தானே, அதான் தேடுறதே கிடையாது. பணத்தையே தேய்ச்சி, ஊரையே தேய்ச்சி, ஊட்டையே தேய்ச்சி, அதையே தான் இப்போ செத்த பிறகும் தேடும்.
அப்படி கடவுளோட தொடர்பு கிடைக்கிற அளவுக்கு நம்ம அந்த பாதையில போனா மட்டும்தான் கடவுளோட உறவாட முடியும்.
அது நினைவு தானமா செயல். நீ எதை நினைவை வளர்க்குறியோ அந்த நினைவு செயலாக போகுது. உலக நினைவை வளர்க்கும் போது உலகத்தோட ஒருவாட போற. உலக விஷயத்தை விட்டுட்டு கடவுளோட நினைவோடு வாழும்போது கடவுளோட போற. உன் நினைவு தாம்மா செயலுக்கு அடிப்படை.
துன்பம் வரும்போதெல்லாம் இதெல்லாம் என் தலை விதின்னு நினைக்கிறோம். அது ஏன் ஐயா அந்த மாதிரி சொல்றாங்க?
ஆமா, எப்பப்ப நீ முட்டாள் ஆகுறியோ அப்பெல்லாம் தலைவிதி வந்து நிற்கும். எப்பப்பெல்லாம் நீ புத்திசாலி ஆகுறியோ அப்பெல்லாம் மதிவு அறிவு வந்து நிற்கும். இது மனுஷனுடைய இயலாமை மாதிரி. அந்த துன்பம் ஏன் வந்து நம்ம செய்த தவறு என்னான்னு யோசிக்கவே மாட்டான். விதி மேலே போயிடுவான், இல்லை கடவுள் மேலே போயிடுவான். இவன் செய்த முட்டாள்தனத்தை யோசிக்கவே மாட்டான்.
அப்ப நடப்பதெல்லாம் விதினாக்கா அப்ப புத்தியும் அறிவும் எதுக்கு ஐயா?
அதுதான் சொல்றேன், அதை யோசிக்கணும். இது ஏன் நடந்தது? அப்ப நம்மளுடைய செயல். இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் கேட்கிறார். அவர் சொல்றாரு நாளைக்கு வா பா தரேன் அப்படின்னு சொல்றாரு. நீ என்ன பண்ணுவ, ஏழு மணிக்கு வாங்கின உடனே சைக்கிளை கைக்கில் எடுத்துன்னு ஓடுவ. அவர் கொடுத்துட்டாருன்னா சொல்லுவேன், ரொம்ப உஷாரா போனேங்க நான், கொஞ்சம் லேட்டாக இருந்தா கூட அவர் போயிட்டு போற கொடுக்க மாட்டாருங்க. கரெக்ட் டைம் பக்கத்து வீட்டில் சைக்கிள் வாங்கின்னு உடனே ஓடி வாங்கினாங்க, கொடுத்தாருங்க. சரி எல்லாம் வாங்கின்னு ஓடி அவர் இல்லைன்ட்டானே, என் விதிங்க நான் என்னங்க பண்றது அப்படின்ட்டுவோம்.
என்ன பண்ண
கொடுக்குறவருக்கு விதி என்னாகுது? அவர் அந்த நேரத்துக்கு சரி இருந்தாலும் கேட்குறானு கொடுக்குறேன்ட்டான். வீட்டுக்கு போனவொடனே யோசிச்சான், இவனு கொடுத்தா திருப்பி கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, அதனால கொடுக்க வேணான்னு நினச்சிட்டான்.
கொடுத்தா திருப்பி கொடுப்பானா?
அவ்வளோதான் வித்தியாசம். இங்கே எங்க விதிக்கு வேலை இருக்குது? கண்டதை விதின்னு எடுத்துக்க தெரியக்கூடாது. இது மூடத்தனம்னு அர்த்தம்.
மூடத்தனம்.
உன்னையும் மீறி நடக்கிறது தான் விதி.
சரி,
நீ செய்யறதெல்லாம் விதி இல்லை.
கரெக்ட். மன வலிமை என்றால் என்ன ஐயா? அது பெற எப்படி இருக்கும்?
உறுதின்னு அர்த்தமா?
அதை பெறத்துக்கு என்ன வழி ஐயா?
ஞானம் தான்மா வழி. மன உறுதியோட கண்ணா. இப்போ எங்க அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறந்தா என்ன பண்ணுவான் புள்ள?
கஷ்டப்படுவான் சாப்பிட்றதுக்கு கூட.
கஷ்டப்படுவானா?
ஆமா ஐயா,
ஒரு தாய் உங்க அம்மா இறந்துட்டா என்ன பண்ணுவ நீ?
வேதனைப்படுவேன் ஐயா.
என்ன வேதனை, எப்படி வேதனைப்படுவ?
இருந்தாங்க இப்ப இல்லையேன்னு வேதனைப்படுவேன்.
மனசோட நினைச்சுப்பியா?
ஆ, அழுவேன்.
அழுவ மாட்டேன். ஏன் அழுவ வருது?
பெத்தவங்க இல்லையா,
அப்ப பக்கத்து வீட்டுக்கார செத்து விட்டா வராது.
அழ வராது.
அப்போ இந்த உறவுன்ற எண்ணம் உன் உள்ளத்தை தாக்கும் போது அது அழ வருது.
ஆமா,
உறவு இல்லை, மற்றவன் செத்துப்பட்டா அழ வர்றது இல்லை.
அழ வராது.
எங்க அம்மா செத்துட்டதுக்கு நான் மற்றவங்க தான் நினச்சிக்கினேன். இந்த மன உறுதி இந்த ஆன்மீகத்தில் தான் வரும். இதோ எங்க தம்பி பொண்ணு வேலை செய்யுது இல்லை, அவங்க அப்பா செத்த கூட பிறந்த தம்பி பக்கத்து தெருவு தான் ஓடு, சாவுக்கு போடல நான்.
ஆமா,
உங்களால் முடியுமா? வாயில பேசுறது இல்லை உறுதி, செயல்ல இருக்கணும் உறுதி. எதிர கட்டின இடம் வாங்கணும். இந்த இடம் வாங்கணும்னா கேட்குறாங்க, யார் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணணும், யார் பேர்ல பண்ணலாம்? நான் வாங்குறேன் பணம் போட்டு, ஒன்று என் பேர்ல பண்ணணும், இல்லை என் பொண்டாட்டி பேர்ல பண்ணணும், இல்லை பிள்ளைங்க பேர்ல, இதான முறை.
மறு
ஆனால் நான் என்ன பண்ணேன், யார் பேர்லையுமே கூட பொது பிரம்மசூத்திர குழு ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்னு பண்ணுவீங்களா? இதுதான் உறுதி.
உறுதி.
ஏ நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு என்னப்பா பண்றது? என் பிள்ளைங்களுக்கு ஓன் பண்ண புருஷனை கட்டை அடிப்பீங்க ரிஜிஸ்டர் பண்ணலன்னா.
தியான பயிற்சியில ஈடுபடுறவங்க ஒரு நல்ல செயலை செஞ்சா அது கண்டிப்பா வெற்றி அடையும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அது உண்மையா ஐயா?
ஆமா, இப்படி நினச்சிக்கின்னு செய்தாவே வெற்றி அடையாது. எந்த ஒரு செயலுக்கும் முக்கியத்துவம் நினைவு கொடுக்கும்போது அந்த செயல் வெற்றி அடையாது. செய்த வாய்ப்பு கட்சி செய்த அப்படின்னு போனமே தவிர இதை காரணமா ஆக்கிக்கின்னு நீ என்கிட்ட வருவாங்க, சாமி எனக்கு வீசிங்குது வந்தா நல்லா ஆயிடுமான்னா, அப்ப அவன் வீசிங்காக வரான், கடவுளுக்காக வரல.
சரி, வரான்.
இப்படி பட்டவொன்னே நான் இங்க சேர்க்கறது கிடையாது. கடவுளை தேடணுன்ற மட்டும் இங்க வாங்க, மற்ற வீட்டு பிரச்சனை இங்க வந்தா தீர்ந்துருமா, என் பொண்ணு கல்யாணம் ஆகலை இங்க வந்து தீர்ந்துருமா? தீராது.
சரி,
அதெல்லாம் உங்க சொந்த விஷயம். தெய்வம்ன்றது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. யார் குடும்ப விஷயத்தையும் நான் பேசுறதில்லை, யார் குடும்ப விஷயத்தையும் என்கிட்ட கேட்காதீங்கன்றது.
பேச
நான் மந்திரம் பண்றேன், தகடு தரேன், தாயத்து தரேன், விபூதி தரேன்னு சொல்றதே கிடையாது. இங்க சேர்க்கறதும் கிடையாது. அப்படி அதுக்கெல்லாம் நிறைய இடங்கள் அங்கே போங்கன்னுடுவேன். ஏன் சொல்றேன்னா, தெய்வத்தை தேடுறவனுக்கு ஒரு குரு வேணும். அந்த பாதையில போறதுக்கு நினைக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த இடம் சரி.
சரி
இங்க போனா இது நடக்கும் அது நடக்கும் நினைச்சுக்கின்னு வரவனுக்கு இந்த இடம் சரியா வராது.
சரி. நம்ம கிட்ட அன்பா பேசுவாங்க, ஆனா கடைசி நேரத்துல அவங்க என்னை ஏமாத்துவாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க.
ஆமா,
ஆனா அவங்களோட கடைசி நிலை எப்படி இருக்கும் ஐயா? அப்படிப்பட்டவங்களோட
அவங்க அவங்க நிலை எதனா இருக்கட்டும், உன்னை ஏமாத்துப்பா, நீ இல்லை பரிதாபமா போடுவ. அவங்க நிலை கடைசியில தானே, உன் நிலை அப்பவே இல்லை, நீ பரிதாபம் ஆயிடுவ. அதனால உன்னை காப்பாத்திக்க முதல்ல. அவங்க நிலை எப்படின்னா போட்டோம்,
குடும்பத்தோட அன்பும் அக்கறையும் காட்டுறது எந்த அளவோடு இருந்தா சரி ஐயா?
ஒரு லிமிட்டா இருக்கணும். அளவு மீறி போனா துக்கத்தை வச்சு தருவ.
அந்த
பிள்ளைங்களை வளர்க்கணும், பொறுப்போட வளர்க்கணும்.
பொறுப்போட வளர்க்கணும்.
ஆனா அது மேல அளவு மீறி பாசத்தை கொட்டி வளர்த்தீங்கன்னா உனக்கு தான் துக்கம் மிஞ்சும். அதனால பொறுப்போட வளர்க்கணும். இதுக்கு இதெல்லாம் நம்ம செய்யணும், நம்ம கடமைன்னு நினைக்கணுமே தவிர இது நம்மளை காப்பாற்றணும்னு நினைச்சு நினைக்க செய்ய இருக்கக்கூடாது. இருந்தால் அது விபத்தை உண்டாக்கும்.
ஐயா, நீங்க ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கீங்க, ஒரு பாம்பு கதை சொல்லியிருக்கீங்க. அது உன்னை கடிக்க வ வர உன்னை காப்பாத்துறதுக்காக நீ சீரலாம் சொல்லியிருக்கீங்க, சரிங்களா?
ஆமா,
அப்படி இருக்கும்போது ஒரு சூழ்நிலையில நமக்கு தற்காப்புக்காக நம்ம சீர்றது தப்பே இல்லையா?
சீர்றது தப்பு இல்லை, ஆனா அதை அடிக்கிறது தப்பு.
நாம
நீ ஒன்னுத்துக்கும் உதவாத நீ படுத்துக்கின்னு சீராம படுத்துக்கினா நீ உதவாத பொருள் உன் மேல கழுத்துக்கு போட்டுருவாங்க. அதனால நீ சீரித்தான் ஆகணும். சீர்னா தான் உன்னை நீ காப்பாத்திக்க முடியும். அதனால சீர்றது தப்பு இல்லை, ஆனா அடுத்தவங்களை கடிக்கிறது தப்பு. அதே நேரத்துல அடுத்தவங்க நீ உன் மேல கல் போடுற மாதிரி நீ சும்மா இருக்கிறதும் தப்பு.
ஐயா, இளமையிலே ஆன்மீகம் தேடல் சரிதான், ஆனா அது கூட சில பேர் வராம இருக்க அந்த
வர முடியாதும்மா. ஏன்னா தாய் தகப்பனே ஆன்மீகத்துல போவ அனுமதிக்கிறது இல்லை பிள்ளைங்களை. என் பிள்ளை இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், ஜட்ஜி ஆகணும், மந்திரி ஆகணும் தானே வளர்க்குறாங்க. ஆன்மீகவாதி ஆகணும்னு எந்த தாய் தகப்பனாவது வளர்க்குறாங்களா? அப்படியே தப்பி தவறி அந்த பிள்ளைங்க வந்தாலும் அந்த தாய் தகப்பன் விடுறதில்லை. என்கிட்ட ஒரு பையன் வந்தான், சினிமா ப்ரொடியூசர் டைரக்டர் அவன், திருமங்கலத்திலேருந்து வந்தான்.
அவன் சொல்றான், வருத்தப்படுறான் என்கிட்ட, நான் ஆன்மீகத்துல போகணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி வீட்டுக்கு தெரியாத வரேன் சாமி. எங்க அம்மா சொல்றாங்க இதெல்லாம் தேவையில்லை, போய் பணம் சம்பாதிட்டா சினிமா துறைக்கு போடான்னு சொல்றாங்கன்னு. அப்போ அந்த தாய் தகப்பனே ஆன்மீகத்துல போகாம தடுக்கிற எத்தனையோ தாய் தகப்பனுங்க இருக்கிற காலத்துல எங்க ஆன்மீகம் வளரும்?
நிலையற்ற சந்தோஷம், நிலையில்லா சந்தோஷம் அப்படின்னு எப்படி எதை சாமி நம்ம உணரலாம்?
ரெண்டுமே ஒரு பொருள் தான் நம்ம நீ சொன்னது. நிலையான சந்தோஷம், நிலையற்ற சந்தோஷம்னு கேட்கணும்.
நிலையற்ற சந்தோஷம். ம்
நீ அதை எப்படி கேட்கலையே, எப்படி கேட்ட? என்ன எழுதிக்கிற பாரு.
நிலையற்ற சந்தோஷம், நிலையான சந்தோஷம்.
ஆ, நிலையற்ற சந்தோஷம், நிலையான சந்தோஷம். நிலையற்ற சந்தோஷம் எங்க கிடைக்கும்? ஊர் ஃபுல்லாக கிடைக்கும். நிலையான சந்தோஷம் எங்க கிடைக்கும்? பிள்ளைங்க கிட்ட கிடைக்கும், கணவன்கிட்ட கிடைக்கும், தாய் தகப்பன்கிட்ட கிடைக்கும், கடவுள்கிட்ட கிடைக்கும். ஆனா கணவன்கிட்ட கூட சில நேரத்தில் சந்தோஷம் இல்லாத மனைவி ஆயிடுவான். பிள்ளைங்க கிட்ட கூட சந்தோஷம் இல்லாத சில நேரத்தில் தாய் தகப்பன் ஆயிடுவான். ஆனா கடவுள்கிட்ட எப்பவுமே சந்தோஷமா இருக்கலாமா? அதுதான் நிலையான சந்தோஷம் உலகத்திலேயே.
இப்போ நாங்கள் பாடம் பண்ணுறோம். பாடம் பண்ணின்னு இருக்கும்போது அந்த உணர்வில் இருப்போம். நம்ம பாடம் பண்ணுறோம், வெளியில் வேலைக்கு போகிறோம். இப்போ இதே இதில் நம்ம வெளியில் கூட அதே உணர்வில் இருக்க முடியுமா, இல்லை அதுலேருந்து வெளியில்?
நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், நீ எங்கே இருக்கிறியோ அங்கே அதுவாக இருக்கணும். ஒரு கோவிலில் போய் சாமி கிட்ட நின்னீன்னா நல்ல பக்தனாக இருக்கணும்.
சரி
ஒரு குரு கிட்ட வந்து நின்னீன்னா நல்ல சீடனாக இருக்கணும்.
சரி
அப்பா அம்மா கிட்ட போய் நின்னீன்னா நல்ல புள்ள பொண்ணாக இருக்கணும்.
சரி.
தொழிற்சாலையில் போனால் நல்ல தொழிலாளியாக இருக்கணும். நான் ஆன்மீகத்தில் போகிறேங்கன்னுட்டு வேலை செய்கிற இடத்துல போய் காட்டினேன்னா சம்பளம் கொடுக்க மாட்டான், வேலை விட்டு தேத்திடுவான். எங்கே இருக்கிறியோ நீ அங்கே அதுவாக மாறிக்கணுமே தவிர எல்லா இடத்துலையும் நீ ஒரே மாதிரி இருந்தீங்கன்னா உன் வாழ்க்கையை நடத்த முடியாது, அது பாதிக்கும் உன்னை. அதனால ஆன்மீகம்ன்றது நீ கண்ட இடத்துல செய்ய முடியாது. வீட்டில் எத்தனை பாடம் வாங்கியிருக்கிற நீ?
ரெண்டு பாடம்.
ரெண்டு பாடம். முதல் பாடம் ஒன்றா நீ எங்கன்னா ரோட்டில் கூட செய்துங்களா. ரெண்டாவது பாடம் அப்படிலாம் செய்ய முடியாது, ஒரு இடத்துல உட்கார்ந்து தான் செய்ய முடியும். அப்போ நீ வீட்டில் தான் செய்ய முடியும், வேலை செய்கிற இடத்துல செய்ய முடியாது.
முடியாது.
அதனால அங்கெல்லாம் போய் இதெல்லாம் செய்யக்கூடாது. காலையில் எழுந்தியா ரெண்டு மணி நேரம் உட்காந்தியா பாடம் பண்ணியா அதோட முடிச்சுட்டு சாப்பாடு கீப்பாடு செய்து எடுத்துன்னு வேலைக்கு போயிடணும். அங்கே வேலை செய்யிட்டு வந்து வீட்டுக்கு வந்து தான் நீ பாடம் பண்ணணுமே தவிர வேலை செய்கிற இடத்துலலாம் இதை காட்டவே கூடாது. நாற்பது வருஷம் நான் ரயில்வேல வேலை செய்தேன். நான் யாருன்றது அங்கே தெரியாது. கூப்பிடுவாங்க சாமியாரேன்னுட்டு. ஆனால் அங்கே இது வரைக்கும் நான் எதை பற்றியும் பேசுனதே கிடையாது அங்கே. ஏன்னா இந்த ஒரு பழமொழிக்கு தெரியுமா, இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்ட்டு.
சரி சரி.
அந்த மாதிரி அது இரும்பு அடிக்கிற இடம், அங்கே போய் அங்கே ஆன்மீகத்துக்கு வேலையே கிடையாது.
ம்.
அதனால நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கே நம்ம அதுவாக இருந்தோம்னா நம்மளை பாதிக்காது. ஆனால் எல்லாத்துலேயும் நம்ம ஒரே மாதிரி இருக்கணும்னா பாதிப்பு வரும். அதனால அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
ம்.
பாடம்ன்றது தெய்வீகம்ன்றது மன அமைதியோட செய்கிற விஷயம். நீ வேலை செய்கிற இடத்துல நான் அலைச்சலில் போய் அதெல்லாம் செய்யவும் முடியாது, சும்மா கற்பனை அது.
சரி சரி
அதனால வீட்டில் உட்காந்து செய்யுங்க. வேலைக்கு போனீங்களா அங்கே வேலை மட்டும் பாருங்க, வீட்டுக்கு வந்துட்டு தெய்வீகத்தை பாருங்க. அது மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு வராது.
சரி சரி.
அப்புறம் இன்னொன்றுப்பா, இப்போ நாங்கள் அசைவம் சாப்பிட்றதில்ல. இப்போ வீட்டில் பசங்க எல்லாம் சாப்பிட்றாங்க.
அவங்க சாப்பிட்டும் போட்டுமே,
அது வீட்டில் சமைக்கல, சமைச்சு சமை சமைச்சு கொடுக்கலாம் வீட்டில்.
அதனால உனக்கு ஒன்றும் இல்லைம்மா. நீ சாப்பிடாத, அவ்வளோதான். சமைச்சு கொடு. வீட்டில் இப்போ இப்போ கா வீட்டுக்காரு டெய்லி ஒரு கிலோ கறி சாப்பிடுவார்.
ம்.
பொண்டாட்டி உபதேசம் வாங்கி நான் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லும். அவர் வெள்ளிக்கிழமை கூட சாப்பிடுவார். ச செய்து கொடுக்கலாம், அடி தட்டில் தான் ஆகும். அவருக்கு ஆக்கி போட்டுட்டு நீ பாட்டு போய் பாடத்தில் உட்காந்துரு. நீ ஏன் அதை நினைக்கிற?
நம்ம சாப்பிடக்கூடாது. அது நம்ம அது சாப்பாட்டுலலாம் கலந்துக்குமே அப்படின்றது
ஒன்றும் கலக்காது. அது எப்படி கலந்து? நீ அதுலேருந்து நாலு அள்ளி போட்டுக்கினீங்கன்னா கலந்துடும்.
வேலையும் போட்டுக்காது.
அதனால அதெல்லாம் கலக்காது.
அதனால தான் நான் கேட்குறேன் இப்போ.
அவங்களுக்கு எங்கள் வீட்டில் கூட சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் ஆம்பளைங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க.
ஆ
ஏன்னா எல்லாரும் உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. லேடிஸுங்க சாப்பிடுவாங்க.
சரி சரி சரிப்பா.
அதனால எனக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது. நீ எத்தனை சாப்பிட்டு போ, எனக்கு என்ன போச்சு?
ஆ
நல்லதை நான் சொல்றேன், எத்த எத்துக்கு எத்துக்கலனா போ.
அதனால தானேப்பா கேட்குறேன். வீட்டில் செஞ்சதே இல்லை. நான் பாடம் வாங்குறதுலேருந்து வீட்டில் செய்யலை.
நீ அதை பத்தியே கவலைப்படாது, நீ சாப்பிடாத இரு.
சரி
ஊரெல்லாம் உத்தமனா ஆக்கலாம்னு நினைக்காது. நீ நீ உத்தமனா இரு, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான்.
சரிப்பா. பசங்க ரொம்ப சந்தோஷப்ப.
சந்தோஷம்.
ஆத்மன சொன்ன
ஆத்மானம் சாமி.
ஐயா, நான் வந்து இப்போது நான் வந்து பிறந்ததுலேருந்து நிறைய பாவங்களை செஞ்சுருக்கேன்.
ம்
பாவத்தை செஞ்சுட்டு ஒரு ஒரு நல்ல வேலைக்கு வெளிநாட்டுக்கு போயிடுறேன்.
ம்
வெளிநாட்டுக்கு போயிட்ட பிறகு இது ஆன்மீகத்தில் ஒரு நமக்கு ஒரு தெளிவு பெற்றவருக்கு நாலு பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக என்னுடைய சம்பாதனத்தில் இந்த மக்களுக்கு நம்ம ஆசிரமத்துக்கோ ஏதோ நம்ம அந்த பணத்தை அனுப்புகிறோம்.
ம்
இந்த பணத்தை அனுப்புறதுனால இந்த பணத்தை ஆசிரமத்துக்கு அனுப்புறதுனால அதை அனுப்புறதுனால அந்த அதனால வந்து புண்ணியம் வருமா?
புண்ணியம் வருமான்னு கேட்குறீங்க. ரைட்டு. இது என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ நான் ஒத்துக்குனீங்க சில விஷயங்களை வந்து நான் நல்லா பாவம் பண்ணியிருக்கேன், அந்த பாவத்தை தீர்க்கணும்னு எனக்கு ஒரு மனசில் தோணுது, எதை செஞ்சால் தீரும்? அப்போ ஐயா மாதிரி என்ன பெரிய மகன்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தர்மத்தினால பாவங்கள் தீரும் அப்படின்னு ஐயா வந்து படித்து படித்து ஒவ்வொரு வீடியோலாம் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனுஷனை காப்பாற்றுறது அவன் அவன் செஞ்ச தர்மம் தான். பாவப்பட்ட பிறவியாக பிறந்தா கூட இன்ன வரைக்கும் அவங்கள பாதுகாப்பாக வச்சுக்கிறது அவங்கவுங்க செஞ்ச தர்மம் தான். அப்போது தர்மத்தை நிறைய பண்ணுங்க அப்படின்றது தான் ஐயாவோட கான்செப்ட், அடிப்படை கான்செப்ட்டு. தர்மம் பண்ணுங்க, அதனால் நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் பரம்பரையே அதனால் பா பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான். இப்போ தர்மம் பண்ணுற இடம், அப்போ தர்மம் பண்ணுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இது அதாவது பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, பாத்திரம் அறிந்து போடு அப்படின்னுக்கிறாங்க. எதை? பாத்திரம் அறிந்து போடணும். பிச்சை எடுக்கிறவன் பாத்திரம் அறிஞ்சு கேட்குற மாதிரி போடுறவங்க என்ன பண்ணணும்னா, இது அதுக்கு தகுதி உள்ள இடமா, இதை போட்டால் இது கரெக்டாக நடக்குமான்றதையும் பார்க்கணும். ஏதோ தர்மம் பண்ணுறான், யாருக்கு வேணா பண்ணலாமான்னா அதனோட பலன் உங்களுக்கு வந்து சேராது. புரியுதுங்களா? இப்போ
பாத்திரன்றது பாத்திரமா இல்லை கதாபாத்திரமா?
கேட்குறவன் கேட்குறவன் குணம், கேட்குறவனை பற்றி உங்களுக்கு தெரியணுன்றது தான் பாத்திரம்.
குணத்துக்கு. ம்
ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்
இப்போ நம்மளை வாட்ச் பண்ணுறவங்க நமக்கு நிறைய பேர் உதவிகள் செய்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளை தொடர்ந்து கவனிக்கிறாங்க. இப்போ ஐயா வந்து சமாதி ஜீவ சமாதி அடைஞ்சு ஒரு பத்து மாதம் ஆயிருக்கு.
ம்
இன்ன வரைக்கும் நமக்கு எந்த உதவியும் நிற்கலை. அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. என்னன்னா அவங்க தொடர்ந்து நம்மளை கவனிக்கிறாங்க, இவங்க ஐயா சொன்ன மாதிரியே நடக்கிறாங்களா அப்படின்றதுனால நடக்கிறதுனால தொடர்ந்து உதவிகள் வந்துட்டே இருக்கு.
ம் ம்
அப்போ நீங்களாம் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் கொடுக்குறோன்னா அந்த அதுக்கு அந்த பலனை நாம் அனுபவிக்கணும். நீங்கள் தர்மம் பண்ணுறீங்க, அந்த தர்மத்துக்கான பலன் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கரெக்டான ஆளை தேர்ந்தெடுத்து பண்ணணும். ஏதோ கேட்குறவங்க அவங்க யார் பேரை ஒன்றா வச்சு கேட்கலாம், அவங்களுக்கும் பேரை சொல்கிறவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கூடாமல் இல்லாமல் இப்போ ஐயா பேரை சொல்லி கூட நிறைய பேர் வந்து கேட்கலாம். அப்போ அவங்களுக்கும் ஐயாவுக்கு சம்மந்தமானா எந்த சம்மந்தமும் இருக்காது. இந்த ஆசிரமம் கேட்குதுன்னா அது விஷயமே வேற. இந்த ஆசிரமம் வந்து நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, இங்கே என்னென்ன நடக்குது, ஐயா சொன்ன மாதிரி தான் இங்கே நடந்துட்டு இன்ன தேதி வரைக்கும் அப்படி தான் நடந்துருது. அப்போது நாம் கேட்டாலும் யாரையும் தனிப்பட்ட முறையில் யாரையுமே கேட்குறதே கிடையாது. நாம் எப்படி கேட்குறோம், எது ஒரு விஷயமானப்பா நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்னு வெளிப்படையாகவே ஓப்பனாகவே ஸ்டேஜ்லேயே கேட்குறோம்.
ம்
அப்போ அந்த மாதிரி கேட்கறதுலாம் யாரையும் தனிப்பட்ட முறையில் யாரையும் ப்ளேம் பண்ணுறதே கிடையாது. அப்போ ஆனால் மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஐயா பேரை சொல்லி கூட கேட்கலாம், நான் வந்து ஐயாவுக்கு அப்படி பண்ணுறேன், நான் இப்படி பண்ணுறேன், இதை பண்ணினுங்கிறேன், அதை பண்ணிக்கிறேன்னு. ஆனால் அதெல்லாம் சரியான வழிமுறையானா அது இல்லை. அப்போ இந்த இடத்துல தான் நீங்கள் பாத்திரம் அழிஞ்சு போடணும்.
சரி.
கேட்குறவங்க சரியான ஆளா, இதுக்கு முன்னாடி ஏதாவது அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்றதான் தீர்க்கமாக ஆராய்ஞ்சிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த கொடுத்ததுக்கான பலன் உங்களை வந்து சேரும். இல்லைன்னா அந்த கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணுவான், எப்படி ஒன்றா வாழக்கூடிய ஆளாக இருப்பான்.
எப்படி ஒன்று
உங்கள் பணத்தில் அவன் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்ற ஆளாக இருந்தால் என்ன வரும், நீங்கள் அவனுக்கு எடுத்த கதையாடும். அதனால் அவன் பாவம் செய்ய போகிறான், அந்த பாவமும் உங்களுக்கு தான் வரும். அப்போ நீங்கள் கொடுக்குற தர்மமாக ப பலன் அனுபவிக்காமல் அவன் செஞ்சதுனால பா பாவமாக வந்து முடியும். அப்போ கொடுக்கக்கூடியவங்க சரியான ஆளான்னு பார்த்து கொடுங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒரு அஷூரன்ஸ் இருக்குது, ஐயாவோட இடம் அந்த அவர் என்ன என்ன சொன்னாரோ அதில் ஒரு நூல் அளவு கூட இன்ன வரைக்கும் மாறவே இல்லை. அப்போ நம்மள மாதிரி ஆசிரமம் கொடுக்கும்போது உங்கள் நோக்கமும் நிறைவேறும். ஏன்னா ஐயாவுக்கு கொடுத்த விஷயங்கள் இன்னைக்கு எல்லாம் பாருங்கள், எல்லாமே சுத்தமாக இருக்குது. இதெல்லாம் எது ஐயா காலத்துக்கு அப்புறம் இப்போ நாமெல்லாம் அதை அனுபவிக்கிறோம். அப்போ நாமெல்லாம் போயிடுவோம், அடுத்தடுத்து வர தலைமுறையும் அதை அனுபவிக்க போகுது. அப்போ தர்மன்றது த எத்தனை தலைமுறை வந்தாலும் அது அப்படியே தான் நிலைச்சு நிற்க போகுது. அப்போ அந்த புண்ணியெல்லாம் யாருக்கு வரும்?
கொடுக்குறோம்.
கொடுத்தவங்க போயிட்டா கூட அவங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பலனை அவங்க அறுவடை பண்ணுவாங்க.
சரி, சொன்னால் அந்த பலன் அவங்க.
அப்போது இது தெரிஞ்சு அது கரெக்டான ஆளாக தெரிஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களோட பாவமும் கழியும், அந்த தர்மத்தோட பலனும் உங்களை வந்து சேரும். தலைமுறை தலைமுறையாக அது உங்களை காப்பாற்றும். அப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க, சரிங்களா?
சரி.
சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.